அத்தியாயம் - பதினாறு, அரண்மனைப் பூங்கா. திருநாவுக்கரசர் மடத்துல குலச்சிறையார மங்கையர்க்கரசி பார்த்து ஏறக்குறைய ஒரு வார காலம் ஆகுது. இந்த ஒரு வாரமும் மங்கையர்க்கரசிக்கு குலச்சிறையார் ஞாபகமாவே இருக்கு. பாண்டிய குமாரர் இன்னைக்கு வருவாரு, நாளைக்கு வருவாருன்னு அரண்மனையில ஒரே பேச்சா இருக்கு. பாண்டியகுமாரன் நெடுமாறன் அந்த அரண்மனைக்கு வர்றதை நினைச்சு மங்கையர்க்கரசிக்கு பெருசா எந்த விதமான சந்தோஷமும் இல்லை, எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனா பாண்டிய மன்னன் கூட குலச்சிறையார் வருவார் அப்படின்னு நினைக்கிறதே மங்கையர்க்கரசிக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எதுக்காக குலச்சிறை வர்றதை நினைச்சு அவ்வளவு சந்தோஷப்படுறா மங்கையர்க்கரசி? ரெண்டு வருஷத்துக்கு முன்னுக்கூட்டி ஒரு நாள் விடாம மழை பெஞ்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு செம்பியன் வளவனும் மங்கையர்க்கரசியும் அவங்க வீட்டுல இருக்கிறாங்க. வெளியே ஏதோ ரெண்டு பேரோட பேச்சு குரல் கேக்குது. பார்த்தா ஒரு ரெண்டு வயசு பசங்க வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. மழையில நல்லா நனைஞ்சிருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் செம்பியல் வளவனை பார்த்து சொல்றாங்க, ஐயா, நாங்க வர்த்தக வேலையா இந்த ஊருக்கு வந்தோம். இப்படி மழை ரொம்ப விடாத பெஞ்சிக்கிட்டு இருக்கு. எங்களுக்கு இன்னைக்கு ராத்திரி மட்டும் இந்த இடத்துல தங்க இடம் கொடுங்க, காலையில எந்திரிச்சு போயிடுறோம் அப்படின்னு சொல்றாங்க. விருந்தோம்பல் தமிழ் மரபுல சிறந்த பண்பு இல்லையா? அதனால செம்பியல் வளவன் அந்த ரெண்டு பையங்களையும் உள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து விருந்தோம்பல் பண்றாரு. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப கலகலன்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. செம்பியல் வளவன் அவர் பொண்ணு மங்கையர்க்கரசி கிட்ட சொல்றாரு, அம்மா, இந்த ரெண்டு பசங்களும் நம்ம கிட்ட வர்த்தகர்கள்னு சொல்றாங்கல்ல, ஆனா இவங்க ரெண்டு பேரும் வர்த்தகர்கள் இல்ல, மிகச்சிறந்த ராஜகுடியில பிறந்தவங்க, அது எனக்கு பார்த்தாலே தெரியுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த பசங்க கிட்ட நீங்க ராஜகுலத்தை சேர்ந்தவங்கன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. அவங்க கூட இணையா உட்காந்து பேசி வச்சு எல்லாம் பண்ணிட்டு மறுநாள் காலையில அந்த ரெண்டு பசங்களும் கிளம்பி போறாங்க. செம்பியல் வளவன்ட்டையும் மங்கையர்க்கரசிட்டையும் சொல்லிட்டு கிளம்பும் போது அந்த குலச்சிறையோட நண்பன் இருக்கிறான்ல, அவன் என்ன பண்றான், மங்கையர்க்கரசியை பார்த்துக்கிட்டே ஆனா செம்பியல் வளவன் கிட்ட சொல்றான், நாங்க இன்னொரு நாள் கண்டிப்பா திரும்ப வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு விஷமமா ஒரு சிரிப்பு மங்கையர்க்கரசியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே கிளம்பி போயிடுறான். இந்த சம்பவத்தை தான் மங்கையர்க்கரசி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். அப்போ இவளுடைய மனதை கொள்ளை கொண்டவன் யாருன்னு நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு, குலச்சிறையோட நண்பன் தான். அதனாலதான் இவ குலச்சிறையோட வரவை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கா. இப்ப குலச்சிறை வந்த உடனே இவ என்ன பண்ணிடலாம், குலச்சிறை கிட்ட போய் உன்னோட நண்பன் எங்க இருக்கான் என்ன யாதுன்னு விசாரிச்சிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கிறா. இந்த சம்பவத்தை பத்தி அப்பாவும் பொண்ணும் கொஞ்ச நாள் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே அதை மறந்துடுறாங்க. இப்ப கொஞ்ச நாளா மங்கையர்க்கரசியோட கனவுல வர்றது கூட இந்த பையன்தான். இப்ப மங்கையர்க்கரசிக்கு என்ன தோணுதுன்னா, அம்மா இல்ல, அப்பா போர்க்களத்துக்கு போயாச்சு, அனாதையா நிக்கிறேனே, இப்போ இவளுக்கு உரிய ஒரே ஆதரவு இவ காதலிக்கிறதா நம்பிக்கிட்டு இருக்கிறாளே அந்த பையன் மட்டும்தான். எப்படியாவது அந்த காதலனை பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற பரிதவிப்பு அதிகமாகுது மங்கையர்க்கரசிக்கு. அது நியாயம்தானே?
ஒரு வாரத்துக்கு அப்புறம் காஞ்சி அரண்மனை அல்லோல கல்லோலப்பட்டுட்டு இருக்கு. என்னன்னு கேட்டா, நெடுமாற பாண்டியன் அவனோட பரிவாரங்களோட காஞ்சிக்கு வந்துட்டான்னு அவங்க அக்கா வானமாதேவியோட தங்கி இருக்கான்னு இவளுக்கு தெரியுது. உடனே இவ என்ன பண்றா, குலச்சிறைய தேட ஆரம்பிக்கிறா. ஆனா இவ எவ்வளவு தேடியும் அந்த அரண்மனையில இவளால குலச்சிறைய பார்க்க முடியல. கொஞ்சம் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு புவனமாதேவி கிட்டயே கேட்டுடுறா, அம்மா, நம்ம அன்னைக்கு சைவ திருமடத்துல ஒரு இளைஞரை பார்த்தோமே, அவர் பாண்டியகுமாரரோட வந்த மாதிரி தெரியலையே அப்படிங்கிறா. உடனே புவனமகாதேவி சொல்றாங்க, அதை ஏமா கேட்க, பாண்டியகுமாரனோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள, அடடா அப்படியா, அவருக்கு உடம்பு இன்னும் குணமாகலையா, அதனாலதான் வானமாதேவி எப்போதும் கவலையா இருக்காங்களா, முன்னெல்லாம் நான் சிவபிரசாதம் கொண்டு போகும்போது என்கிட்ட நல்லா பேசுவாங்கம்மா, ஆனா இப்பெல்லாம் என்கிட்ட பேசுறதே இல்லை அப்படின்னு சொல்றா. உடனே புவனமாதேவி சொல்றாங்க, அப்படி இல்லம்மா, அது மட்டும் காரணம் இல்லை, வானமாதேவி கவலைப்படுறதுக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. நெடுமாறனுக்கு இப்போது உடம்பு சரியாயிட்டு, ஆனா அவனோட மனச சமணர்கள் ரொம்பவும் கெடுத்து வச்சிருக்காங்க. பாண்டிய நெடுமாறன் கூட வந்த சைனியம் திருக்கழுக்குன்றத்துலதாம்மா தங்கி இருக்கு. அந்த சைனியத்து கூட தான் குலச்சிறையும் இலங்கை இளவரசன் மானவன்மனும் தங்கி இருக்காங்க. விபரீதம் எதுவும் நேராம இருக்கணுமேனு வானமாதேவி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருக்காமா அப்படிங்கிறாங்க புவனமாதேவி. இதை கேட்ட நேரத்துல இருந்து மங்கையர்க்கரசிக்கு என்ன தோணுதுன்னா, குலச்சிறைய ஒருவேளை பார்க்க முடியாமலே போயிருமோ, அப்படின்னு அவருடைய நண்பனை பத்தி தெரிஞ்சுக்க முடியாமலே போயிருமே அப்படின்னு கவலைப்பட ஆரம்பிச்சிட்டா. இந்த மனநிலையில ஒரு நாள் சாயந்தரம் புவனமகாதேவியினுடைய சிவ பூஜைக்காக மங்கையர்க்கரசி பூக்களை பறிச்சுக்கிட்டு இருக்கா. திடீர்னு செடியெல்லாம் அசைற மாதிரி அவளுக்கு சத்தம் கேக்குது. ஒரு நிமிஷம் அவ கவனிச்சு பார்க்கா, யாரோ வர்ற மாதிரி வேற சத்தம் கேக்குது. இவளுக்கு பயம் உண்டாக ஆரம்பிச்சிருது. சரி, ஆனாலும் தைரியத்தை வரவழைச்சுக்கிட்டு அந்த சத்தம் வந்த திசையில திரும்பி பாக்குறா. ஒரு ஆண் வந்துகிட்டு இருக்கிறான். அவனுடைய முகம் சரியா தெரியல. மாமல்லரை தவிர அந்த அரண்மனை தோட்டத்துக்குள்ள வேறு எந்த ஆண்மகனும் வரக்கூடாதுங்கிறது மங்கையர்க்கரசிக்கு தெரியும். அப்படி இருந்தும் இவ்வளவு அலட்சியமாக வரக்கூடிய இந்த ஆண்மகன் யாராக இருப்பான்? இந்த பூஞ்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி அந்த பூங்காவனத்தை பராமரிக்கிறதுக்கு கூட பெண்களை தான் நியமிச்சிருக்காங்க. அப்படி இருக்க இவ்வளவு துணிச்சலாக அந்த தோட்டத்துக்கு உள்ள வரக்கூடிய அந்த மனிதர் யார் அப்படின்னு யோசிக்கிற மங்கையர்க்கரசி உடனே மறுபடியும் நினைக்கிறா, யாரா இருந்தாலும் இருக்கட்டும், நமக்கு என்ன போச்சு, நம்ம வேணா திரும்பி புவன மகாதேவியோட அரண்மனைக்கு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணத்தோட மங்கையர்க்கரசி சட்டுன்னு திரும்பி நடக்கிறா. அதே சமயத்துல யாரம்மா அது? இந்த பூந்தோட்டத்துக்குள்ள தெரியாத்தனமா வந்துட்டேன், திரும்பி போக வழி தெரியல, வானமாதேவியின் அரண்மனைக்கு எப்படி போகணும்னு கொஞ்சம் வழி சொல்லுமா அப்படின்னு யாரோ கேக்குறாங்க. இந்த குரலை கேட்டதுதான் மங்கையர்க்கரசிக்கு அவளோட காலடியிலிருந்து எல்லாமே நழுவுற மாதிரி இருக்கு. எங்கே தானும் கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற பயத்துல மங்கையர்க்கரசி பக்கத்துல நிக்கிற மந்தார மரத்தோட கிளைய பிடிச்சிட்டு நிக்கிறா. இத பார்த்த உடனே அந்த ஆள் மறுபடியும் பேசுறான். ஐயோ பயந்துட்டியா? எதுவும் தப்பா நினைச்சுக்காதம்மா, உண்மையாவே எனக்கு வழி தெரியல, அதனாலதான் நான் கேட்டேன். நான் இந்த ஊர்க்காரன் இல்லம்மா, பாண்டிய நாட்டுக்காரன். வானமாதேவியின் மாளிகைக்கு எந்த திசையில போகணும்னு சொன்னா போதும், நான் போயிடுறேன். இந்த தோட்டத்துல வேற யாருமே இல்லையா, அதனாலதான் உன்னை கேட்கிற மாதிரி ஆயிப்போச்சு. நீ யாருன்னு கூட எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு வாரான் அவன். இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற மங்கையர்க்கரசி கொஞ்சம் தைரியம் வந்து திரும்பி பாக்குறா. அவ நினைச்சது தப்பா போகல. ஆ, அவனேதான். அன்னைக்கு ராத்திரி விடாத மழை பெய்த இரவு தான் வீட்டுக்கு அதிதியா வந்து நின்னானே, அவளுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டு சென்றானே, அதே கள்வன் தான் அவன். மங்கையர்க்கரசிக்கு ஆச்சரியமா இருந்தது ஒரு பக்கம் இருந்தா கூட, பாண்டியகுமாரனுக்கு இவளை பார்த்ததுல அவ்வளவு ஆச்சரியம். சில மாதிரி நிக்கிறான். சில மாதிரி நின்ன பாண்டியகுமாரன் தன்னுணர்வு பெற்று அந்த பெண் கிட்ட கேக்குறான், பெண்ணே, உண்மையா நீதானா? செம்பியன் வளவன் மகள் மங்கையர்க்கரசி தானே? இது ஒன்னும் கனவில்லையே அப்படின்னு கேக்குறான். நம்ம ஒரு பெரிய கஷ்டத்துல இருக்கும்போது இந்த நபர் கூட இருந்தா நம்ம இன்னும் பாதுகாப்பா இருப்போமே அப்படின்னு நினைப்போம். அப்படி நாம நினைச்ச நபர் நம்ம கண்ணு முன்னாடி திடீர்னு வந்து நின்னார்னா நமக்கு எப்படி இருக்கும்? எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த சந்தோஷத்துல பேசுவோம்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா பேச மாட்டோம். அந்த நபர் ஆத்மார்த்தமான நபரா இருந்தா கண்டிப்பா நம்ம என்ன செய்வோம்? அழதான் செய்வோம் இல்லையா? அதே நிலைமைதான் மங்கையர்க்கரசிக்கும். மங்கையர்க்கரசி அவனை பார்த்த நேரத்துல இருந்து அழ ஆரம்பிச்சிட்டா. அவளுடைய கண்ணுல இருந்து தார தாரையா கண்ணீர் வடியுது, ஏக்கம் வேற வருது. அந்த விம்மலுக்கு இடையில அவ சொல்றா, ஆம், அந்த துரதிருஷ்டசாலி மங்கையர்க்கரசி நான் தான் அப்படிங்கிறா. இப்படி மங்கையர்க்கரசி பேசுறத கேட்கிற பாண்டியகுமாரனுடைய முகம் எல்லாம் மாறுது. கொஞ்சம் கூட எதிர்பார்க்காம நான் உன்னை இங்க பார்த்த உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு. நீ ஏன் இப்படி பேசுற? உனக்கு என்னைய பார்த்ததுல சந்தோஷம் இல்லையா? நீ இப்படி பேசுறத பார்க்கும்போது எனக்கு உயிரையே விட்டுலாம் போல இருக்கு அப்படிங்கிறா பாண்டியகுமாரன். அது வரைக்கும் எதுவுமே பேசாம நின்ன மங்கையர்க்கரசி நெடுமாறன் உயிரையே விட்டுருவேன்னு சொன்ன உடனே தைரியமா பேச ஆரம்பிக்கிறா. ஐயோ, உங்களாலெல்லாம் எனக்கு எந்த கஷ்டமும் ஏற்படலைங்க அப்படிங்கிறா. அப்படின்னா என்னை பார்த்த உடனே நீ ஏன் அழுத? அதுக்கு காரணத்தை சொல்லு. ரெண்டு வருஷ காலமா உன்னை எப்ப மறுபடி பார்க்க போறோம்னு ஓயாம யோசிச்சுட்டு இருந்தேன். மறுபடி நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கும் போது உன்னோட முகம் என்னை பார்த்த உடனே சூரியனை கண்ட செந்தாமரை மலர் போல மலரும்னு நான் கற்பனை பண்ணி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கு நேர் மாறா என்னை பார்த்த உடனே உன்னோட முகம் அஸ்தமன அரக்கனை கண்ட தாமரை மலர் போல வாடி குவிஞ்சு போய் கிடக்கு. உன்னுடைய கண்களோ தாரை தாரையா நீரை வார்க்குது. ஏன் அப்படி அப்படின்னு பாண்டியகுமாரன் கேக்குறாப்ல. எந்த ஒரு பெண்ணுமே ஒரு கேள்விக்கு பதில சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். மறுபடியும் ஒரு கேள்வியைத்தான் கேட்போம். இதுக்கு மங்கையர்க்கரசி மட்டும் விதிவிலக்கா என்ன? உடனே மங்கையர்க்கரசி கேக்குறா, ஆ நீங்க சொல்றது உண்மைதானா? என்னைய நீங்க அடியோட மறந்துடலையா? என்னைய நீங்க மறுபடியும் சந்திக்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? அதுக்கான முயற்சியும் மேற்கொண்டீங்களா அப்படின்னு கேக்குறா. அந்த மனுஷன் ஒரு கேள்வி கேட்டதுக்கு இவ ஒரு மூணு நாலு கேள்வி கேட்டிருக்கா. உடனே பாண்டியகுமாரன் சொல்றாப்ல, அதுல உனக்கு என்ன சந்தேகம்? மறுபடியும் உன்னை சந்திக்கிறதுக்குரிய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்துட்டே தான் காத்திருந்தேன். அந்த சந்தர்ப்பமும் எனக்கு கிடைச்சது. மதுரையில இருந்து நான் இங்க வரும்போது நேரா உங்க மாளிகைக்கு தான் போனேன். அந்த மாளிகை பூட்டி இருந்ததை பார்த்த உடனே இந்த உலகமே இருண்டு போன மாதிரி இருந்துச்சு தெரியுமா? என் உயிரே போன மாதிரி இருந்துச்சு தெரியுமா? ஆனா குலச்சிறை உன்னைய இங்க பார்த்தேன்னு சொன்ன உடனேதான் என் மனசுக்கு நிம்மதியாவும் சந்தோஷமாவும் இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறாப்ல பாண்டிய நெடுமாறன். அப்படியா, அவர் வந்து சொன்னாரா? அப்படின்னா நீங்களும் பாண்டியகுமாரர் கிட்டதான் வேலை பாக்குறீங்களா அப்படின்னு குழந்தைத்தனமான ஒரு கேள்வியை கேட்கிறா மங்கையர்க்கரசி. இந்த கேள்வியை மங்கையர்க்கரசி கேட்டதுதான் நெடுமாறனோட முகத்துல ஒரு மர்மமான புன்னகை ஒரு கணம் தோன்றி மறையுது. சரிதான், மங்கையர்க்கரசிக்கு இன்னும் நான் யாருன்னு தெரியல அப்படின்னா இந்த விளையாட்டை இன்னும் கொஞ்ச நேரம் நீடிக்கலாமே அப்படின்னு நினைக்கிறாரு பாண்டிய இளவரசன் நெடுமாறன். உடனே நெடுமாறன் மங்கையர்க்கரசி கிட்ட சொல்றாப்ல, ஆமா நானும் பாண்டியகுமாரர் கிட்டதான் வேலை பாக்குறேன், அதை பத்தி உனக்கு ஒன்னும் ஆட்சேபனை இல்லையே அப்படின்னு கேக்குறாரு. உடனே மங்கையர்க்கரசி ரொம்ப நல்ல பிள்ளையா பதில் சொல்றா, எனக்கு என்ன ஆட்சேபனை இருக்க போகுது, நீங்க நல்ல பதவியில இருந்தா எனக்கு சந்தோஷம் தானே. சரி எது எப்படியோ இருக்கட்டும், உங்களை என் குலதெய்வம் என் கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தினதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்னு ஆர்வம் பொங்க சொல்றா. ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மங்கையர்க்கரசி நெடுமாறன் கிட்ட சொல்றா, புவன மகாதேவி பூஜைக்காக காத்திருப்பாங்க, நான் இந்த பூஜை மலர்கள் எல்லாம் எடுத்துட்டு போகணும், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றா. வழக்கம் போல எல்லா காதலர்கள் மாதிரியும் நெடுமாறனும் கேக்குறாப்புல, கட்டாயம் நீ போகத்தான் செய்யணுமா அப்படின்னு. உடனே மங்கையர்க்கரசி ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அந்த பூக்கூடையை எடுத்துட்டு கிளம்புறா. நெடுமாறன் மறுபடியும் மங்கையர்க்கரசி கிட்ட சொல்றாப்புல, நீ இன்னைக்கு போறது சரிதான், நாளைக்கு இதே நேரத்துக்கு நீ கண்டிப்பா இங்க வந்துடணும், நம்மளை பத்தி நாம இன்னும் பேசலையே அப்படிங்கிறாரு. இந்த வார்த்தையை கேட்ட உடனே மங்கையர்க்கரசி ஒரு நிமிஷம் திடுக்கிடுறா. மறுபடியும் நெடுமாறன் கிட்ட கேக்குறா, சுவாமி பாண்டியகுமாரர் வாதாபி யுத்தத்துக்கு போனா நீங்களும் அவர் கூட போவீங்களா அப்படின்னு கேக்குறா. உடனே நெடுமாறன் சொல்றாரு, ஆமா போக வேண்டியதானே, ஏன் கேக்குற, நான் போருக்கு போறது உனக்கு பிடிக்கலையா அப்படிங்கிறாரு.
எனக்கு சண்டைனாலே பிடிக்காது. எதுக்காக மனுஷங்க ஒருத்தரை ஒருத்தர் துவேஷிக்கணும்? எதுக்காக ஒருத்தரை ஒருத்தர் கொல்லணும்? ஏன் எல்லாரும் சந்தோஷமாவும் சிநேகமாவும் இருக்கக்கூடாதா அப்படிங்கிறா மங்கையர்க்கரசி. மங்கையர்க்கரசி சொல்றதை கேட்ட உடனே நெடுமாறனோட முகத்துல மறுபடியும் ஒரு மர்மமான புன்னகை தோன்றி மறையுது. யுத்தத்தை பத்தி உன்னோட அபிப்பிராயத்தை நான் பாண்டியகுமாரர்கிட்ட சொல்லி பாக்குறேன். ஒருவேளை அவரோட மனசு மாறினாலும் மாறலாம். சரி, என்னவாவே இருந்துட்டு போட்டோம். நாளைக்கு சாயந்தரம் நீ என்னைய பார்க்க இந்த இடத்துக்கு கண்டிப்பா வருவல்ல? கண்டிப்பா வா என்ன அப்படிங்கிறாரு பாண்டியகுமாரர். கண்டிப்பா நான் உங்களை பார்க்க வருவேன். இப்ப நேரம் ஆயிட்டு நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூக்கூடையை எடுத்துட்டு மங்கையர்க்கரசி கிளம்புறா. மங்கையர்க்கரசி தான் பேசிக்கிட்டு இருக்க நபர் தான் பாண்டியகுமாரன்கிறத எப்படி கண்டுபிடிப்பா?